இதை இதை உள்ள ஒரு மனிதன் அறிந்தால் இதை உள்ள சிலே ஒரு மனிதன் ஆழமாக பதிந்து விட்டால் போதும் அவனுடைய வாழ்வில் பாவம் என்பது தொடராது அப்துல்லா யார் இவர்கள் அப்துல்லாடைய மகனார் அப்துல்லா எபின் அவர்கள் மக்காவுடைய ஒரு மலையின் அருகிலே நடந்து செல்கிறார்கள் அங்கே ஆடு மேய்க்க கூடிய ஒரு வாலிபன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் கேட்டார்கள் இந்த ஆடு யாருடையது அந்த வாலிபன் சொன்னால் இந்த ஆடு என்னுடைய எஜமானருடையது அப்படியா ஒரு ஆட்டை எனக்கு விற்றுவிடு உன் எஜமானிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் தின்றுவிட்டது என்று அந்த மனிதன் அந்த வாலிபன் திரும்ப சென்றான் அப்துல்லா உணவர் உம் அமரவகளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அழைத்து கேட்டார்கள் வாலிபா பதில் சொல்லி செல் பைன் அல்லாஹ் அந்த வாலிபன் கேட்கிறார் அப்துல்லாவிட உணவரிடத்திலே திரும்பி சென்றவனாக நீங்கள் சொல்லுகிறீர்கள் எஜமானரிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் திண்டு விட்டதென்று நான் சொல்லுகிறேன் ஆனால் பைன் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் அவன் நாளை மறுமையிலே என் இதை குறித்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் இதை கேட்டவுடன் அள ஆரம்பிக்கிறார்கள் அந்த வாலிபனை அழைத்துக் கொண்டவருடைய சென்று அவரை விலை பேசி அந்த காசை கொடுத்து அவரை விடுதலை செய்கிறார்கள் கண்ணியத்துக்குரிய இந்த ஒரு அச்சம் இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் என்ற ஒரு பயம் உள்ளத்திலே தொற்றிக்கொண்டால் போதும் தௌபாவுடைய பாதையில் அவன் எப்போது இந்த உணர்வு இல்லையோ அவனுடைய உள்ளம் செத்து மடிந்து விட்டது அவன் அல்லா உள்ளத்தை கேட்கட்டும் அவனுக்கு உள்ளம் இல்லை பாதுகாப்பான யாரை இந்த பயம் ஆட்டியது தெரியுமா எப்படிப்பட்ட நபித்தோழர்களை இந்த பயம் சுற்றி வளைத்தது தெரியுமா நாமெல்லாம் எல்லாம் கேள்விப்பட்ட நபித்தோழர் தான்

யார் இருக்கிறார்கள் இல்லை இங்க இங்கே இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் சுமக்காமல் ஒரு நபித்தோழர் தன்னை பணிந்தவராக மிக தாளோடு அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹு அழை அவர்களுடைய முன்னால் வந்து நிற்கிறார்கள் அசூல் அல்லாஹுவை அழைத்தார்கள் யார் ரசூல் அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலே தஹிர்னி யார் ரசூல் அல்லாஹ் நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இவை எல்லாம் ஈமானை புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை அல்லா என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய தோழரே என்ன செய்து வந்தீர் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு யார் அசூல் அல்லா நான் விபச்சாரம் செய்தேன் யாருக்கு முன்னால் சொல்கிறார் சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயம் இல்லை பயம் இருந்தால் இப்படி அவர் பேசி இருக்க மாட்டார் அவர் பயந்தது அங்கே தவிர வேறு யாரையும் கிடையாது பச்சாரம் செய்து விட்டனையே கொஞ்சம் அந்த சகாபாக்களை திரும்பி பார்த்தார்கள் அபிஹி அபிஹி என்ன பைத்தியக்காரரா கண்ணியமான நபர் இவருக்கு பைத்தியம் அல்ல இவர் மது அருந்திருக்கிறாரா கொஞ்சம் பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள் சஹாபாக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய அந்த நறுமணத்தை நுகர்கிறார்கள் அல்லா இவர் மது குடிக்கவில்லை நிதானமோடுதான் இருக்கிறார் சொன்னார்கள் பாவத்தை குறித்து அல்லாஹுடத்திலே முறையிடு தௌபாசை திரும்ப செல் கொஞ்ச தூரம் செல்கிறார் திரும்பி பார்த்தார் யார் ரசூல் அல்லா தஹிர் நீ என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய ரசூலே மாயிசே திரும்ப செல் அல்லாஹுடத்திலே தௌபாசை அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிப்பார் யார் ரசூல் அல்லா இந்த குற்றத்திற்கு தண்டனை இது வல்லவே குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் அசுல்லாஹ் செல்லுல்லாஹு அழைகுவ செல்லும் அவருக்கு ஹத்தை நிறைவேற்றுமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள் அந்த பாசம் அந்த நேசம் யாரும் நிரூபிக்கவில்லை அந்த குற்றத்தை சாட்சிகள் யாரும் இல்லை தண்டனையை கொடுப்பதற்கு அவரே சாட்சி அசுலுல்லாஹ் அதனால் அவகாசம் கொடுக்கிறார்கள் யாரும் உன் குற்றத்தை சாட்சியாக வந்து முன்னால் நிற்கவில்லை ஆனால் அவர் சென்றிருக்கலாம் அவர் தௌபா செய்திருந்தால் குரானுடைய வசனம் சொல்லுகிறது அல்லாஹ் அவரை மன்னித்திருப்பாள் ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம் இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம் நாளை வறுமை என்ற ஒரு நாள் வந்தால் அல்லாஹு அப்புல்லால என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது கண்ணியத்து குரியவர்களே அஸ்ஸூல்லா தண்டனையை கொடுக்க சொல்கிறார்கள் சஹாபாக்கள் கலகல ஏரிகிறார்கள் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது தாங்க முடியாமல் மாயி ஓடுகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவரை பிடித்து வருகிறார்கள் நபித்தோளர்கள் தண்டனையை கொடுப்பதற்காக ரசூலுல்லா சொன்னார்கள் அவரை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே அவர் சென்று தௌபா செய்திருந்தால் இருந்தால் அல்லாஹ் மன்னித்து இருப்பானே அவருடைய ஆடை கொஞ்சம் விலகுகிறது அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது சொன்னார்கள் அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது அப்போது அந்த சபையில் இருந்த இரண்டு நபி தோழர்கள் சொல்கிறார்கள் இவரைத்தான் அல்லாஹ் மறைத்தானே இவருடைய பாவத்தை தான் அல்லாஹ் மறைத்து விட்டாலே இவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாமே ஆனால் ஒரு மிருகத்துடைய வர்ணனையை சொல்லி அந்த மிருகம் இறப்பதை போன்று இவர் இறக்கிறாரே என்று பேசுகிறார்கள் இரண்டு நபி தோழர்கள் செல்ல மகளை எதுவும் சொல்லவில்லை அந்த நேரத்தில் கொஞ்சம் தூரம்லா நடக்கிறார்கள் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு கழுதை இறந்து அழுகி போன மாமிசம் கிடக்கிறது கேட்டார்கள் இரண்டு நபித்தோழர்கள் யார் கொண்டு வரப்பட்டார்கள் நீங்கள் கீழே இறங்கி அந்த மாமிசத்தை சாப்பிடுங்கள் என்று யார் இதை எப்படி சாப்பிடுவது உங்கள் சகோதரனின் மாமிசத்தை தை விட இது மேலான் என்ன தீனது ஒரு உபச்சாரம் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட கூடாது அது பாலாகாமல் ஒரு நபி அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்து இளமை எங்கே முக்மீன்களின் கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது இங்கே முக்மின்களின் கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்திலே இருக்கிறது கண்ணியத்தை உடன்படிக்கைக்கு ரசூலுல்லாஹி சல்லு அழகிய செல்லம் தன்னுடைய வாகனத்தில் பயணித்து வருகிறார்கள் ரசூலுல்லாஹுடைய வாகனத்தின் பேர் என்ன பேர் என்ன ஒட்டகத்துடைய பேர் என்ன

ஒரு ஒட்டகத்துடைய கண்ணியம் அங்கே குறையும் பொழுது அதையும் முகமது செல்லம் அவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்றால் நாம் இன்னொரு முக்மீனுடைய கண்ணியத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் இதே போல் இந்த நிகழ்வுக்கு பிறகு ராமிதியா என்ற குளத்துடைய ஒரு பெண்மணி ரசூலுல்லாகுவை நோக்கி ஓடி வருகிறார்கள் யார் ரசூல் என்னையும் சுத்தப்படுத்துங்கள் ல்லா திரும்பிக் கொள்கிறார்கள் யார் அசுல்லா என்னையும் சுத்தப்படுத்துங்கள் திரும்பிக் கொள்கிறார்கள் சுத்தப்படுத்தி ஆக வேண்டும் விரட்டியதை போன்று என்னையும் விரட்டி விடாதீர்கள் ஒரு பெண் நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அவருடைய உள்ளத்தில் இருந்த ஈமானை எல்லாம் எப்படி வர்ணிப்பது

பத்து மாத அவகாசம் அந்த பெண் அல்லாஹிடத்திலே திரும்பி தௌபா செய்திருப்பார்கள் அல்லாஹ் பின்னால் சொல்கிறார்கள் ஆனால் பத்து மாதத்திற்கு பிறகு எந்த கண்காணிப்போடும் அனுப்பப்படாத அந்த பெண் மீண்டும் திரும்பி வருகிறார்கள் சுத்தப்படுத்துங்கள் கையில் இதோ குழந்தை பெற்றெடுத்து விட்டேன் அசுல் சொன்னார்கள் இந்த குழந்தைக்கு யார் உணவு கொடுப்பது நீ சென்று இந்த குழந்தைக்கு உணவை கொடுத்து பால் குடி மறக்கடிக்கப்பட்டதற்கு பிறகு பால் குடி மரக்கடிப்பு எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமில் இரண்டு ஆண்டுகள் நேற்று செய்த பாவம் என்ன என்று கூட இன்று எனக்கு ஞாபகம் இல்லை இந்த வாரத்தில் என்ன பாவம் செய்தேன் அல்லாவிற்கு மாற்றமாக என்று கூட என்னுடைய உள்ளத்தில் நினைவில்லை புத்தகத்தில் இன்னும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த குழந்தையை கையில் சுமந்து கையில் ரொட்டியை எடுத்தவர்களாக அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து யார் அசுலல்ல இந்த குழந்தை உணவை சாப்பிடுகிறது எனக்கு தண்டனையை கொடுங்கள் இந்த குழந்தையை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்பதற்காக நிறுத்தப்படுகிறார்கள் கல்லால் எரிகிறார்கள் பெண் இறந்து விடுகிறார்கள் அந்த பெண்ணுடைய தொழுகை நடத்துவதற்காக முன்னால் செல்கிறார்கள் முன்னால் வருகிறார்கள் யார் அசுல் அல்ல பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்களாள் விபச்சாரம் செய்த பெண் விபச்சாரம் செய்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துவதா உனக்கு தெரியுமா இந்த பெண் செய்த மதினாவில் வாழக்கூடிய எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் விசாலமாகும் இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இப்படி எங்கே ஒரு முக்மீனுடைய கண்ணியம் பாதாக்கப்படுமா அங்கே அசுருல்லா சினம் கொள்வார்கள் அந்த முக்மீனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக நாம் அவர்கள் விபச்சார குற்றம் செய்திருந்தாலும் அவளும் அம்மின்தான் அவனுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று முகம்மது ரசூலுல்லா சொல்லாஹு அலேஹிவ செல்லம் விரும்பினார்கள் அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் இன்னும் விரும்பவில்லை எப்படி பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களே